இப்ப என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மள ரொம்ப நாளா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா? ஏத்தி அதிமுக. நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுற. அப்படி தமிழர்களின் உரிமை மீட்போம். இப்ப ஏன்களு நேத்தம் கட்சி ஆரம்பிச்சு இப்ப தான் தேர்தலில் நிக்க போறாரு. நாலு வருஷம் நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லலை. தமிழ்நாட்டை காப்போம், அதாங்க நாங்க சொல்றோம். எங்களை fascist, separatist, anti anti Indian, அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதைத்தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான். இதுல இருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாம இங்க எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்க பேசுறத நீ பேசியாங்க. தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சியுறுது, மலர்ச்சியுற்று, கிளர்ச்சியுற்று, புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு. அதனால எல்லாம் நடுங்கிறாங்க, அச்சப்படுறாங்க. என்ன ரைடு எதுக்கு வருது? என்ன ரைடு சொல்லு? கோடி கோடியா எங்கிருந்த பணம் வருது சீமானுக்கு? எல்லாரும் தான் நம்பினா கோடி கோடியா வருது, எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியா பணம் வருது இல்ல, நாங்க வச்சிருக்கோம்ல, ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ வருது? தேசிய புலனாய்வு முகமம் முகமை வருது, எதுக்கு வருது தேசிய புலனாய்வு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூர்ல யாரோ ஒருத்தன் இது வலைவலியை பார்த்து குண்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானான். அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலைத்தொடர்புல ஜெர்மன்ல இருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு. நாலஞ்சு பேர்ல பேசியிருக்கு. முருகன் ஒன்று பேசியிருக்கு, கிருகன் ஒன்று பேசியிருக்கு, சீலன்னு ஒன்று பேசியிருக்கு. இவன் போய் மதிக்கிட்ட சீலன்னு உனக்கு தெரியுமா? ஆமா ஆமா தெரியும் தெரியும், கன்னியாகுமரியில் எங்க மாவட்ட செயலாளர் ஒரு சீலன் இருக்காரு. ஐயோ இவன் ஜெர்மன் ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுது இல்ல உனக்கு தான் எல்லா நாட்டிலையும் தூதரங்கள் இருக்குல்ல, நீ தான் அகில உலக சிங்கம் ஆயிடுச்சே, நீ தான் பெரிய கிங்காங்க ஆயிடுச்சே. அவனை கூப்பிட்டு இந்த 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 சீலங்கிற எவனையும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு விசாரிச்சா சொல்ல போறான். ஒரு சின்ன ஒரு இது, எதுக்கு எண்ணெயை போடணும்? துறை வீட்டில் எதுக்கு போடணும்? எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும்? எதுக்கு மதிவான வீட்டில் போடணும்? ஏன் போடணும்? எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும்? சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள், இளம் பெண்கள் படையெடுத்து அணி அணியாக போறார்கள். இதை தடுக்கணும்.
அதுக்கு என்ன வழி இருக்கு? ஒன்றும் வழி இல்லை. குறுக்க மதில் சுவரே கட்டினாலும் ஏறி குதிச்சு போயிடுவாங்க. ஆஹா போயிடுவான். மண்டைக்கிட்ட முட்டியாவது பேத்தெறிஞ்சிட்டு போயிடுவான். அவனை என்ன பண்றது? தடுக்க வழி கிடையாது. அப்ப என்ன பண்றது? அச்சப்படுத்தணும். என்ன பண்ணணும்? சீமான் கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ஐஏ ரைடு வரும். ஆ பிரிவினைவாத கட்சி, அதை தடை செய்து விடுவார்கள். அந்த கட்சி இருபத்தி நாலுக்கு மேல இருக்காது, அது அழிந்து விடும், அதை ஒளி. அப்பதான் தெரியுது, ரொம்ப பேர் ஆசைப்பட்டு இருக்கான் பாருங்க நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சொல்லுவான்ல, நிறைய பெண்கள் ஒருதலையா காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காளுகடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும், அது தடை செஞ்சு விடுவார்கள், அது தீவிரவாத கட்சி, பயங்கரவாத கட்சி அப்படின்னு. எங்க உன் குச்சி எங்கப்ப? எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும். என் உறவுகள் அச்சப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது பத்து நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம், அது தடை செய்யப்படும் தீவிரவாத பயங்கரவாத கும்பல்களோட தொடர்பு, அது இதெல்லாம் பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான். என் தம்பி வர்றான், கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான். ஆத்தா தடுக்கும், அப்பா தடுப்பாரு, சித்தப்பா தடுப்பாரு, உறவினர் தடுப்பாரு. வேணாம்பா, எதுக்குப்பா அந்த கட்சியை தேவையில்லாம போலீஸ் கீலீஸ் எல்லாம் தேடி வரும். அச்சப்படுத்தும் போது வர்றதை நின்றும். அதுக்குத்தான் இப்ப நாங்க என்ன முடிவெடுப்போம்? பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியா வரமாட்டான், வரமாட்டான். எங்க தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு, இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு. நீ எல்லாத்துக்கும் பயந்தேன்னா எதையும் சாதிக்க முடியாது. பயப்படுறவன் என் படைக்கு எதுக்கு? எதுக்கு இப்போ நீ எல்லாம் என்ஐஏ ரைடுகள்லாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினைச்சு பார்த்தா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்துற வேட்பாளர்களை பாரு, எவனாவது பயந்தவனா இருக்கானான்னு பாரு. அதிகம் படிச்சவன் பூரா என் கட்சியில வேட்பாளராக நிற்கிறான். எப்படி? பதிமூணு மருத்துவர்கள் மட்டுமே போட்டி, பதிமூணு பேர் மருத்துவர்கள். பாரு, நீ வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு, அன்னைக்கு தெரியும் உனக்கு. இதெல்லாம் அச்சப்படுற படையா? அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்று புரட்சி முழக்கத்தை எங்களுக்கு ஊட்டி வளர்த்த உலகப் பெரும் தமிழின தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். இந்த இந்த அச்சுறுத்தல் அது இது அருவா கோடாரி மண்வெட்டு வெட்டுக்கே அஞ்சாத நாங்கள் நெகத்தை வச்சு கிரி விட்டா பயந்துருவோமா என்ன? சுகமா இருக்குன்னு தூங்கிடுவோம். <laughs>